Guru peyarchi நட்சத்திர பலன்கள் 2025. பார்வை வாக்கு ஸ்தானத்துல இருக்கிறதுனால நமக்கு தேவையான விஷயங்கள் மேல அதிகமான நோக்கம். எனவே யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க. நேரத்துல திடீர் பண வரவு மிகச்சிறப்பான முறையில நமக்கு கிடைக்கும். ஏன்னா பிரஷரோட அந்த கடன் சுமையும் நம்ம குறைப்போம். அதே சமயத்துல ஒரு சிலருக்கு சுப விரய செலவுகள் இருக்கும் அப்படிங்கிறதுனால கடன் வாங்கி சுப மாற்றம் பண்றதுக்கான முயற்சிகளை செய்வாங்க. ஆனா இந்த காலகட்டத்துல மேஜரா இருந்த இஷ்யூலாம் டோட்டலா குறைய ஆரம்பிக்கும். பிள்ளைகளுக்கு சுப. அனைவருக்கும் வணக்கம். guru peyarchi நட்சத்திர பலன்கள் 2025. பிரகஸ்பதி, பொன்னன், தேவகுரு இப்படிலாம் அழைக்கப்படக்கூடிய ஒரே சுபகிரகம் நம்முடைய குரு பகவான் மட்டும்தான். இயற்கை சுபர், முழுமையான சுபர். இதனாலேயே இந்த சுபகிரகத்துடைய பெயர்ச்சிக்கு எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. குரு பெயர்ச்சினா எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும், ரொம்ப விரும்பி பார்ப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு இயற்கை சுபர். குருனாலே நல்லவர், நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியவர் அப்படிங்கிற ஒரு பட்டத்தை பெற்ற ஒரு கிரகமாக இருக்கார். இப்படிப்பட்ட இந்த குரு பகவான் மே 14ஆம் தேதி ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு டிரான்சிட் ஆக போறாரு. மேலும் இந்த மிதுன ராசியில 3 நட்சத்திரங்கள் இருக்கு. அதாவது மிருகஷீரிடம் 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூசம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம். இந்த நட்சத்திரங்கள்லாம் மிதுன ராசியில இருக்கும். இந்த நட்சத்திரங்கள் வைஸா மிதுன ராசியை அப்படியே கடக்க முயற்சி பண்ணுவார். அதாவது மே 14ஆம் தேதியிலிருந்து ஜூன் 13ஆம் தேதி வரைக்கும் பார்த்தோம்னா மிருகஷீரிடம் நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்வார். அடுத்து ஜூன் 13ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் 12ஆம் தேதி வரைக்கும் பார்த்தோம்னா திருவாதிரை நட்சத்திரம், ராகுடைய நட்சத்திரத்துல டிராவல் பண்ணுவார். ஃபைனலா ஆகஸ்ட் 13ல இருந்து அக்டோபர் 18 வரைக்கும் பார்த்தோம்னா தன்னுடைய சுய நட்சத்திரமான புனர்பூசம் நட்சத்திரத்துல தன்னுடைய சஞ்சாரத்தை தொடருவார். அதன் பிறகு கடகராசிக்கு போயிட்டு மீண்டும் வக்ர நிலை அடைந்து நம்முடைய மிதுன ராசியிலேயே வக்ரத்திலேயே டிராவல் பண்ணுவாரு. இப்போதைக்கு பார்த்தோம்னா மே 14ல இருந்து அக்டோபர் 18 வரைக்கும் சுமார் ஒரு 158 நாட்கள் இந்த மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த நட்சத்திரங்கள்ல டிராவல் பண்ணுவாரு. இப்போ இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் நம்முடைய நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு, எந்த அளவுக்கு நன்மையான பலன்கள் நம்முடைய நட்சத்திரத்துக்கு கொடுக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவுல ரொம்ப டீட்டெயிலா கிளியரா தெளிவா பார்க்கலாம். மேலும் வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தீங்கன்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்லேயே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல இன்ஃபர்மேட்டிவான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இப்போது விருச்சிக ராசி அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த guru peyarchi எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்போ டீட்டெயிலா பார்க்கலாம். 17வது நட்சத்திரம் அனுஷம், சனி பகவானுடைய நட்சத்திரம். செவ்வாய் பகவானுடைய ராசியில சனி பகவானுடைய நட்சத்திரமாக வரக்கூடியதுதான் அனுஷ நட்சத்திரம். நம்முடைய ஜனனகால ஜாதகத்துல முதல் திசையா சனி மகா திசை வரும். அனுஷம் நட்சத்திரத்துல பிறந்திருந்தா சனி திசையில பிறந்தவர்களாக இருப்பீங்க. பொதுவாகவே அனுஷம் நட்சத்திரத்துக்கு அதீதமான சிறப்பு பலன்கள்லாம் உண்டு. நம்முடைய இயற்கை குணமே பார்த்தோம்னாக்கா உண்மை, நேர்மை, உண்மையான பாதையில பயணிக்கிறது, பொய் சொல்றதுக்கு சுத்தமா பிடிக்காது. ஏன்னா சனி பகவானுடைய நட்சத்திரம். எந்த ஒரு விஷயத்திலையும் நாணயத்தோட இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உடையவர்களாக இருப்பாங்க. மற்றவர்களை ஏமாத்துறது இவர்களுக்கு சுத்தமா பிடிக்காது. மத்தவங்கள்ட்ட ஏமாந்து வேணா போவாங்களே தவிர மத்தவங்களை ஏமாத்த மாட்டாங்க. மனதார யாரையும் ஏமாத்த மாட்டாங்க. அந்த மாதிரியான சிறப்பு குணம் கொண்ட ஒரு நட்சத்திரம் தான் அனுஷம். இப்ப நம்ம அனுஷ நட்சத்திரத்துக்கு இந்த guru peyarchi எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது குரு பகவான் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரத்துக்கு 7ஆம் இடத்துல இருந்து 8ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அஷ்டமஸ்தானத்துக்கு டிரான்சிட் ஆகிறாரு. இயற்கை சுபர், நம்முடைய ராசி நம்முடைய நட்சத்திரப்படி முழுமையான சுபகிரகமா குரு பகவான் நமக்கு வந்துருவாரு.
இந்த இரண்டு பட்டத்தை சுமந்து அந்த குரு பகவான் மிக முக்கியமான மறைவு ஸ்தானமாகிய அஷ்டம ஸ்தானத்துல போய் அமர்றது குற்றம் தான். அது அந்த அளவுக்கு சிறப்பு கிடையாது. இயற்கையாவே பார்த்தோம்னாக்கா சுபகிரகங்கள் ராசி லக்னப்படியாக இருந்தாலும் சரி, இயற்கை சுபகிரகமாக இருந்தாலும் சரி, அது அஷ்டமத்துக்கு போகும்போது வலிமை குறையக்கூடிய தன்மைக்கு போகும். அஷ்டமத்துல இருக்கும்போது குரு பகவானால முழுமையா செயல்பட முடியாது, அந்த அமைப்புக்கு எடுத்துட்டு போயிடும். குரு பகவானுடைய முழுமையான ஒளி நமக்கு கிடைக்காது. அதுதான் முக்கியமான பாயிண்ட். இப்போ அஷ்டமஸ்தானத்துல இந்த குரு பகவானுடைய சஞ்சாரம் நமக்கு அந்த அளவுக்கு ஃபேவரா இல்லை அப்படிங்கிற ஒரு கேட்டகரியில தான் வருது. இருப்பினும் அந்த அஷ்டமஸ்தானம் மிதுன ராசியாக இருக்கிறதுனாலையும், மேலும் அந்த மிதுன ராசியில 3 நட்சத்திரங்கள் இருக்கு. அந்த நட்சத்திரங்கள் ஆல்மோஸ்ட் நமக்கு ஃபேவரான நட்சத்திரமா இருக்கிறதுனாலையும் பாதிப்புகள் மிக அதீதமாக இருக்காது. அர்த்தாஷ்டம சனியுடைய பிடியிலிருந்து இப்பதான் நம்ம விலகி வரோம். நம்முடைய நட்சத்திரநாதன் சனி பகவான். சனி பகவான் 4ஆம் இடத்துல இருந்து 5ஆம் இடமாகிய பஞ்சமஸ்தானத்துல நல்ல நிலையில அமர்ந்திருக்காரு. நம்மளுடைய நட்சத்திரப்படி சனி பகவான் அமர்ந்திருக்கிற இடம் உத்தமமான இடம் தான். இயற்கை பாவர் 5ல இருக்கிறது குற்றமாக இருந்தாலும் நம்மளுடைய நட்சத்திரத்துக்கு அந்த சனி பகவான் நல்ல பலன்களே கொடுப்பாரு. மேலும் குரு பகவான் 2, 5க்குரியவர். அவர் அஷ்டமத்துக்கு போறதுனால கொஞ்சம் வீக்கா இருக்கிற தன்மைக்கு வராரு. இருப்பினும் அந்த டிராவல் பண்ணக்கூடிய நட்சத்திரங்கள் நமக்கு ஃபேவரான நட்சத்திரமா இருக்கிறதுனால கெடுபலன்கள் கண்டிப்பாக அதிகமா இருக்காது. நமக்கு நிறைய சுபத்துவமான மாற்றங்கள் இந்த காலகட்டங்கள்ல நிச்சயமா உண்டு. அர்த்தாஷ்டம சனியில நம்ம ஒரு பாடுபட்டிருப்போம். அதுலயும் சனியுடைய நட்சத்திரத்துக்கு சொல்லவே வேண்டாம், ஒரு வழி பண்ணியிருப்பாரு. மன ரீதியா நிறைய தாக்கத்தை கொடுத்திருப்பாரு. மனசுல சுத்தமா நிம்மதியே இல்லை அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்டஸ்ல தான் நம்மளை வச்சிருந்திருப்பாரு. கடந்த காலகட்டங்கள்ல நிறைய ஏமாற்றத்தையும் சந்திச்சிருப்போம். யாரெல்லாம் நம்ம முழுமையா நம்பியிருந்தோமோ அவங்களாம் நம்மளை ஏமாத்திருப்பாங்க, அவங்களாம் நம்மளை வருத்தம் அடைய வச்சிருப்பாங்க. யார் மேல நம்ம அதிகமா அன்பு வச்சிருந்தோமோ அவங்க தான் நம்மளை ரொம்ப ஹர்ட் பண்ணிருப்பாங்க. இதெல்லாம் நடந்திருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷன்ல வந்து எஸ்னு ஒரு கமெண்ட் மட்டும் பண்ணுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். இப்போ இந்த சனி பயிற்சியா இருக்கட்டும், மேலும் மே மாதத்துல நிகழ இருக்கிற குரு பயிற்சியா இருக்கட்டும், ரெண்டுமே நமக்கு ஆல்மோஸ்ட் ஃபேவரா தான் இருக்கு. குரு மட்டும் பலம் இழந்த நிலையில இருந்தாலும் ஒரு சில குழப்பங்களோட நிறைய சுப மாற்றங்களை இந்த காலகட்டங்களில் நிச்சயமா ஏற்படுத்துவார். இப்போ இந்த குரு பயிற்சி பலன்களை ரொம்ப டீட்டெயிலா பார்க்கலாம். முதலாவதா குரு பகவான் ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு டிரான்சிட் ஆகி முதல்ல செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரமான மிருகசீரிட நட்சத்திரத்துல தன்னுடைய சஞ்சாரத்தை மே 14ஆம் தேதி ஸ்டார்ட் பண்ணுவாரு. ஸோ இந்த அமைப்பை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் வந்து பார்த்தோம்னா நமக்கு 1, 6க்குரிய ஒரு கிரகமா வருது. எனவே நம்மளை பற்றிய சிந்தனை இந்த காலகட்டங்கள்ல அதிகமா இருக்கும். சுய முன்னேற்றம் சம்பந்தமான சிந்தனை அதிகமா இருக்கும். லைஃப்ல அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படிங்கிற அந்த ஏக்கம், அந்த ஒரு சிந்தனை, அந்த ஒரு தன்னம்பிக்கையான மனநிலை அதெல்லாம் இப்ப அதிகமா ஊற்றெடுக்க ஆரம்பிக்கும். ஏதாச்சும் புதுசா நம்ம ட்ரை பண்ணணும், அந்த புதிய விஷயம் நம்மளை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு அதிகமாகும். அதே சமயத்துல குருவுடைய பார்வை வாக்கு ஸ்தானத்துல இருக்கிறதுனால நமக்கு தேவையான விஷயங்கள் மேல அதிகமான நோக்கம் இருக்கும். நமக்கு என்ன தேவை, நம்ம எதை நோக்கி பயணிக்கிறோம் அப்படிங்கிற அந்த குறிக்கோள் நோக்கம் இப்ப அதிகமா இருக்கும். அது மட்டும் இல்லாம நமக்கு தேவையான விஷயங்களை பேசியே சாதித்துக் கொள்ளக்கூடிய வல்லமை இந்த காலகட்டங்களில் டிஃபால்ட்டா கிரியேட் ஆகும். அது வந்து அனுஷத்துக்கு இருக்கிற ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயம். பொதுவாகவே அனுஷ நட்சத்திரக்காரர்கள் திறமையா பேசக்கூடியவர்களா இருப்பாங்க.
நியாயமா பேசக்கூடியவர்களா இருப்பாங்க. இந்த காலகட்டங்கள்ல பேச்சு வல்லமையால அற்புதமான வெற்றி அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு. கடந்த காலகட்டங்கள்ல நம்ம பேசிய சில விஷயங்களை மாற்றிருந்திருப்போம். ஏன்டா பேசணுங்கிற மாதிரியான ஒரு மனநிலையை கடந்த காலகட்டம் கிரியேட் பண்ணியிருக்கோம். ஆனா இந்த காலகட்டம் நம்ம பேசுற விஷயங்கள் கரெக்டா இருக்கும், சரியா இருக்கும். பேசக்கூடிய வார்த்தைகள் 4 வார்த்தையா இருந்தாலும் சரியான வார்த்தைகளை உபயோகப்படுத்தி நமக்கு தேவையானதை நம்ம பக்கம் நம்ம ஈர்த்துக்கலாம். அந்த ஒரு தன்மை இப்போ ஆக்டிவேட் ஆகும். அதே சமயத்துல ரெண்டாம் அதிபதியாகிய குரு பகவான் அஷ்டமத்துல இருக்கிறதுனால யாருக்கும் வாக்கு கொடுத்துடக்கூடாது. இந்த நேரத்துல யாருக்காச்சும் நீங்க வாக்கு கொடுத்தீங்கன்னா அதை காப்பாத்துறதுக்கு ரொம்ப சிரமப்படக்கூடிய தன்மைக்கு தள்ளப்படலாம். எனவே யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க. அது what ever எந்த ஃபீல்டு சம்பந்தமான விஷயங்களா இருக்கட்டும், யாருக்கும் வாக்கு கொடுக்க வேண்டாம். குறிப்பா பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க. அடுத்தது ஆறாம் அதிபதியாக நட்சத்திரமாக இந்த மிருகசீரிட நட்சத்திரம் வர்றதுனால இந்த நேரத்துல திடீர் பண வரவு மிகச்சிறப்பான முறையில நமக்கு கிடைக்கும். ஏன்னா ஆறுக்கூடிய நட்சத்திரம் அஷ்டமத்திலிருந்து அந்த அஷ்டமத்துல குரு பகவானுடைய சஞ்சாரம். எனவே திடீர் பொருளாதார வரவு மிகச்சிறப்பான முறையில இருக்கும். இருப்பினும் பணம் பற்றாக்குறை அப்படிங்கிற ஒரு பிரச்சனைகள் இருக்கலாம். ஆகவே ஒரு சிலர் வந்து கடன் வாங்கி சுபமாற்றம் பண்றதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. ஆல்ரெடி கடன் சுமையில இருக்கீங்கன்னா அந்த கடனை கட்டி முடிக்கிறதுக்கு நல்ல வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். இருப்பினும் கடன் சம்பந்தமான விஷயங்கள ஒரு மாதிரி பிரஷர் தன்மை இருக்கும். யாராச்சும் நம்மள வந்து ஒரு மாதிரி புஷ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஃபேமிலியால ஒரு மாதிரி புஷ்அப் இருக்கும். கடன் பிரச்சனை அதிகமா இருக்கு, கடன் கட்டணும் அப்படிங்கிற மாதிரியான சிந்தனை ஓட்டம் அதிகமாகிட்டே இருக்கும். அந்த பிரஷரோட அந்த கடன் சுமையும் நம்ம குறைப்போம். அதே சமயத்துல ஒரு சிலருக்கு சுப விரய செலவுகள் இருக்கும் அப்படிங்கிறதுனால கடன் வாங்கி சுபமாற்றம் பண்றதுக்கான முயற்சிகளை செய்வாங்க. எனவே ஒண்ணு மைனஸா இருந்தாலும் ஒரு பக்கம் நமக்கு பிளஸ்ஸா மாறும். அதன் வகையில இந்த ஆறாம் அதிபதியுடைய நட்சத்திரத்துல குரு சஞ்சாரம் செய்யறது ரொம்ப நல்லது. அடுத்தது பார்த்தோம்னா கரெக்டா ஜூன் 13ஆம் தேதி திருவாதிரை நட்சத்திரம் ராகு பகவானுடைய நட்சத்திரத்துல குரு பகவான் தன்னுடைய சஞ்சாரத்தை ஸ்டார்ட் பண்ணிடுவாரு. ராகு பார்த்தோம்னா நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரத்துக்கு 4ஆம் இடத்துல இருப்பாரு. பொதுவா 4ஆம் இடத்துல ராகு இருக்கிறது குற்றமாக இருந்தாலும் குரு பார்வையில ராகு இருப்பாரு. ராகுடைய நட்சத்திரத்துல குரு சஞ்சாரம் செய்வாரு. சோ இந்த அமைப்பை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் உண்டு. வண்டி வாகனங்களை மாற்றம் செய்யறது, புதுசா வண்டி வாகனம் வாங்குறது, அட்லீஸ்ட் செகண்ட் ஹேண்ட்ஸ்லயாச்சும் நீங்க ஒரு வண்டி வாகனம் வாங்கலாம். அதுக்கான பிராப்தம் இந்த காலகட்டங்கள்ல மிகச்சிறப்பான முறையில உண்டு. அதே சமயத்துல நீங்க ஏதாச்சும் ஒரு பொருள் வாங்குறீங்க, ஒரு வண்டி வாகனம் வாங்குறீங்க அப்படின்னா அசையும் அசையா சொத்துக்கள் ஏதாச்சும் வாங்குறீங்கிற பட்சத்துல அதுல ஏதாச்சும் வில்லங்கம் இருக்கா, பிரச்சனை இருக்கா அப்படிங்கறத டிஃபால்ட்டா நல்லா அனலைஸ் பண்ணிட்டு வாங்கணும். ஏன்னா அஷ்டமத்துல குரு இருக்கும்போது மறைமுகமான வில்லங்கங்களை அதுக்குள்ள புகுத்தி வச்சிருப்பாரு. நம்மளுடைய கண்ணுக்கு அது நல்ல விஷயம் மாதிரி தென்பட்டாலும் அது உள்ளார்ந்து பார்க்கும்போது அதுல ஏதாச்சும் ஒரு வில்லங்கம் இருக்கிறது வாய்ப்பு அதிகம். அதனால ஒரு விஷயம் வாங்குறதுக்கு சுபத்துவமான காலகட்டம் தான். ஆனா அந்த விஷயத்தை நம்ம நல்லா அனலைஸ் பண்ணி வாங்கணும். அதுல நம்ம கிளியரா இருக்கணும். அதே சமயத்துல ராகு 4ஆம் இடத்துல இருந்தாருனாலே வந்து பார்த்தோம்னா நிறைய மன உளைச்சல்னு அர்த்தம். ஆனா குரு பார்வையில ராகு இருக்கிறதுனால, மேலும் ராகுடைய நட்சத்திரத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்யறதுனால இந்த காலகட்டம் ஜூன் 13க்கு பிறகு இருக்கக்கூடிய காலகட்டம் மன ரீதியா இருக்கிற தாக்கங்கள் எல்லாத்துக்கும் ஒரு நல்ல ரிலீஃப்மெண்ட் கிடைக்கும். மன ரீதியா இருக்கக்கூடிய வருத்தங்கள், கவலைகள், குழப்பங்கள் நம்மள ரொம்ப நாளா ஏதாச்சும் ஒரு விஷயம் போட்டு ஒரு மாதிரி அமுத்திக்கிட்டே இருக்கும். அந்த விஷயத்துல இருந்து ஒரு நல்ல ரிலீஃப்மெண்டா அடைவோம். அது வந்து அனுஷத்துக்கு இருக்கிற ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயம். அடுத்து தாயாருடைய உறவு நிலையில ஒரு மாதிரி கொஞ்சம் கலவையான பலன்கள் தான் ஏற்படும். தாயார் சம்பந்தப்பட்ட விஷயங்கள ஒரு மாதிரி கலக்கமும் இருக்கும். தாயாரால ஒரு மாதிரி மன உளைச்சலும் இருக்கும். அதே சமயத்துல தாயாருடைய சப்போர்ட்டும் நமக்கு கிடைக்கும். அப்படியே நம்மளை திட்டிக்கிட்டே நமக்கு அப்படியே பாசிட்டிவா சப்போர்ட் பண்ணுவாங்க. உங்களால உங்களுடைய தாயாருக்கோ உங்க தாயாரால உங்களுக்கோ ஏதோ ஒரு ரூபத்துல மன வருத்தம் ஏற்பட்டு பிறகு நமக்கு சாதகமான பலன்களாக அது மாறும். எனவே அவசரப்பட்டு தாயாரோட அதிகமா ஆர்குமெண்ட் எல்லாம் பண்ணிடாதீங்க. ஏதாச்சும் வாக்குவாதம் வர மாதிரி இருக்கா சைலண்டா அப்படியே காரியங்களை சாதிக்கிறது முயற்சி பண்ணுங்க. குறிப்பா உங்களை பற்றிய கவலை உங்களுடைய தாயாருக்கு இந்த நேரத்துல அதிகரிக்கும். மேலும் தாயாருடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியத்துல தனி அக்கறை செலுத்தி செயல்படுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இருப்பினும் அர்த்தாசிரம சனி விலகி இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால மேக்சிமம் பார்த்தோன்னா தாயாரை விட்டு பிரிந்து இருக்கக்கூடிய தன்மை ஏற்படும். தொழில் நிமித்தமாகவோ உத்தியோக நிமித்தமாகவோ அல்லது எஜுகேஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சார்ந்த விஷயங்கள்லயோ ஏதோ ஒரு ரூபத்துல தாயாரை விட்டு பிரிந்து இருக்கக்கூடிய தன்மை தான் மேக்சிமம் அதிகம். மற்றபடி தாயார் கூட ஒற்றுமையா இருக்கக்கூடிய தன்மைகள் ஏற்படுதுன்னா வாக்குவாதம் இல்லாம அவர்களை அனுசரித்து செயல்படுறது முயற்சி பண்ணணும். அடுத்தது மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் கல்வி சம்பந்தமான சுப மாற்றங்கள், சுப விரைய செலவுகளை அந்த காலகட்டங்களில் கட்டாயமா மேற்கொள்வீங்க. மே 14க்கு மேல பார்த்தோம்னா கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சுப விரைய செலவு கட்டாயமா உண்டு. நிறைய பேருக்கு இடமாற்றம் ஏற்படும். சொந்த ஊர்ல இருக்க முடியாது, வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாட்டுல போய் படிக்கிறதுக்கான யோகம்லாம் உண்டு. அட்லீஸ்ட் வெளியூருக்காச்சும் போய் படிப்பீங்க. தன்னுடைய சொந்த ஊரை விட்டு கல்வி நிமித்தமா வெளியூருக்கு போய் படிக்கக்கூடிய பிராப்தம்லாம் மிகச்சிறப்பான முறையில உண்டு. அதே சமயத்துல கல்வி சம்பந்தமான விஷயங்கள்ல ஒரு மாதிரி சின்ன சின்ன தடுமாற்றங்கள் இருக்கும். ஒரு தெளிவான முடிவெடுக்க முடியாத தன்மைகள்லாம் வெளிப்படலாம். அப்படி ரொம்ப குழப்பமா இருக்குங்கிற பட்சத்துல நீங்க எது சம்பந்தமான துறையில இறங்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அந்த சம்பந்தமான துறைகள்ல உள்ள எக்ஸ்பர்ட் கிட்ட உங்களுடைய ஒரு கன்சல்டேஷனை நீங்க பண்ணிட்டு நீங்க செயல்படுறது நல்லது. மற்றபடி மேஜரா எந்த ப்ராப்ளமும் இல்லை. குழப்பம் ஏற்பட்டு அது நமக்கு சாதகமாக முடியக்கூடிய தன்மைக்கு கொண்டு வரும். ஏன்னா ராகு நாள்ல இருந்தாலே கல்வியில ஒரு மாதிரி குழப்பத்தன்மையை கொடுக்கும். இதுவா அதுவா அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன்ஸை கொடுத்து நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணும். ஆனா அந்த குழப்பம் ஏற்பட்டு நம்ம சூஸ் பண்ற துறை சரியான துறையாகவும் பயணிக்கக்கூடிய பயணம் சரியான பயணமாகவும் இருக்கும். மேக்சிமம் நிறைய பேருக்கு வெளியூர்ல போய் படிக்கக்கூடிய பிராப்தம் தான் உண்டு. அடுத்து ஆகஸ்ட் 12ல இருந்து குரு பகவான் தன்னுடைய சுய நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரத்துல டிராவல் பண்ணுவார். ஸோ இந்த அமைப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா குரு வந்து 2 5க்குரிய ஒரு கிரகமா வருது. எனவே இந்த 2 5க்குரிய ஒரு கிரகத்து மேல தன்னுடைய சுய சஞ்சாரத்தை குரு பகவான் செயல்படுத்துறதுனால ஃபேமிலி சம்பந்தமான திங்கிங் அதிகமா வரும். ஆகஸ்ட் 12க்கு மேல பார்த்தோம்னா குடும்பத்தால நிறைய சுப விரை செலவு வரும். ஃபேமிலியை விட்டு பிரிந்து இருக்கக்கூடிய தன்மைகள்லாம் ஏற்படும். ஃபேமிலியை விட்டு கொஞ்சம் தூரமா இருக்கக்கூடிய தன்மையை இது ஏற்படுத்துது. நிறைய பேருக்கு பார்த்தோம்னா ஃபேமிலி சம்பந்தமான எண்ணங்கள் அதிகமா வரும். அது சம்பந்தமான வருத்தங்கள் வரும், நிறைய நினைவுகள் வரும். குடும்பத்தை விட்டு தள்ளி இருக்கக்கூடிய தன்மைகள் தான் அதிகம். அது தொழில், உத்தியோகம், கல்வி சம்பந்தப்பட்ட விஷயம், இதுல what ever எந்த ஃபீல்டு சம்பந்தமா வேணாலும் இருக்கலாம். நிறைய பேருக்கு வெளிநாடு செல்லக்கூடிய யோகமும் உண்டு. ஆனா நீங்க ஒரு விஷயத்தை சூஸ் பண்றதுக்கு முன்னாடி நல்லா அனலைஸ் பண்ணிக்கணும். நல்லா கிளியரா ஒரு வாட்டி தெளிவா அனலைஸ் பண்ணி அதுல நீங்க செயல்படுறது நல்லது. அடுத்தது பார்த்தோன்னா ஃபேமிலிக்கு அதிகமா சுபவிரய செலவுகள் செய்யறதுக்கான ஒரு தன்மை ஏற்படுது. நிறைய பேருக்கு பார்த்தோன்னா ஒரு மாதிரி குழப்பத்தோட புதுசா வீடு கட்ட ஸ்டார்ட் பண்றது, அப்படி இல்லைன்னா வீடு வாங்கக்கூடிய யோகம். நீங்க ஒரு வாடகை வீட்டுல இருக்கீங்கன்னா வீட்டை ஷிஃப்ட் பண்றது, ஒரு இடத்துல இருந்து வேற இடத்துக்கு ஷிஃப்ட் ஆகுறது, ஒரு கம்ஃபர்டபுளா இல்லாததை கம்ஃபர்டபுளா மாத்திக்கிறது. ஸோ அதுக்கெல்லாம் ரொம்ப சாதகமான அமைப்பு இருக்கு. அடுத்தது பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் ஆகஸ்ட் 12க்கு மேல அப்படியே மேசிவா குரோத் ஆக ஆரம்பிக்கும். ஏன்னா தனஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறாரு, சனி பகவான் லாபஸ்தானத்தை பார்க்கறதுனால எவ்வளவு பொருளாதாரம் வந்தாலும் அது அப்படியே சுபவிரயமா கன்வெர்ட் ஆயிடும். கையில எதுவுமே பணம் நிக்காது. வரக்கூடிய பொருளாதாரம் வேற ஏதோ ஒரு நல்ல விஷயத்துக்கு நீங்க செலவு பண்ணிடுவீங்க. அடுத்தது திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பொறுத்த வரைக்கும் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல தடை தாமதத்தோட நல்ல செய்தி கிடைக்கும். குருபலம் அந்த அளவுக்கு சிறப்பா இல்ல. இருப்பினும் நம்முடைய நட்சத்திரநாதனாகிய சனி பகவான் 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால தடை தாமதத்தோட நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாம். ஒரு சில குழப்பங்களோட திருமண முயற்சிகள்ல ஒரு நல்ல செய்தி நமக்கு கிடைக்கும். அடுத்து திருமணம் ஆனவர்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியம், அவர்கள் சம்பந்தப்பட்ட விஷயம், அவருடைய உறவு நிலை சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாத்துலயும் கவனமா இருக்கணும். சனி பார்வை 7ஆம் இடத்துல இருக்கிறதுனாலையும் குரு பகவான் அஷ்டமத்துல இருக்கிறதுனாலையும் இந்த காலகட்டம் வந்து பார்த்தோன்னா வாழ்க்கை துணையோட கொஞ்சம் சேலஞ்சிங்கா இருக்கிற மாதிரி இருக்கும். அடிக்கடி கருத்து வேறுபாடு ஏற்படுறது, அப்படி இல்லைன்னா வாழ்க்கை துணையால அடிக்கடி மருத்துவ செலவுகள் ஏற்படுறது, இப்படி ஏதோ ஒரு கேட்டகரியில நம்மள ஒரு மாதிரி வருத்தம் அடைய வச்சுக்கிட்டே இருக்கும். மேக்சிமம் வாழ்க்கை துணையோட எந்த ஒரு கருத்து வேறுபாடும் இல்லாம அவருடைய உடல் ஆரோக்கியத்தை பராமரித்து செயல்படுறதே உத்தமமான பலன்களை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தது குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் 5ல இருக்கும்போது குழந்தை பாக்கியத்துல ஒரு மாதிரி தடுமாற்றத்தை கொடுக்கிறாரு. ஆனா சனி பகவான் அனுஷ நட்சத்திரத்துக்கு நட்சத்திரநாதனா வர்றதுனால குழந்தை பாக்கியத்துல நல்ல செய்திகளை கட்டாயமா கொடுத்தே ஆகணும். அதே சமயத்துல 5க்குரியவர் 8ஆம் இடத்துல மறைந்து இருக்கிறதுனால குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு ஒரு சில மருத்துவ செலவுகளோட குழந்தை பாக்கியத்துல நல்ல செய்தி கிடைக்கும். அதே மாதிரி பிரெக்னன்சியா இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்துல இந்த நேரத்துல இந்த படிக்கட்டுகள் ஏறுற இடங்கள் எல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். எதுலையும் கேர்லெஸ்ஸா இல்லாம கொஞ்சம் கேர்ஃபுல்லா செயல்படுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. கவனக்குறைவால ஒரு சில சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் ஏதாச்சும் ஏற்படலாம். அதனால கவனக்குறைவு இல்லாம செயல்படுறதே உத்தமமான பலன்களை நமக்கு கொடுக்கும். அடுத்தது பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பொறுத்த வரைக்கும் இந்த நேரத்துல பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், அவர்களுடைய உறவு நிலையில கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா சனி 5ஆம் இடத்துல இருக்கும்போது பிள்ளைகளுடைய உறவு நிலை, பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஏதோ ஒரு ரூபத்துல ஒரு விதமான வருத்தத்தை கொடுத்துருது. நம்முடைய நட்சத்திரநாதனா இருக்கிறதுனால அதோடைய தாக்கத்தை கொஞ்சம் குறைச்சு கொடுக்கலாம், அதுக்கான வாய்ப்பு அதிகம். ஆனா 5க்குரிய ஒரு கிரகம், அதாவது குரு பகவான் ஒளியற்ற நிலையில நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரத்துக்கு 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கவனமா இருக்கணும். பிள்ளைகளால நிறைய வருத்தங்கள் ஏற்படும். அது ஏதோ ஒரு ரூபத்துல இருக்கலாம். பிள்ளைகளால ஒரு விதமான வருத்தங்கள் ஏற்படும். ஆனா ராகு 5ஆம் இடத்துல இருந்த கடந்த காலகட்டத்துல அதீதமான மன வருத்தத்தை பிள்ளைகளால ஏற்படுத்தியிருக்கும். பிள்ளைகளுக்கு சுப விசேஷம் நடக்கல, பிள்ளைகள் சொல்ற பேச்சை கேட்கல, பிள்ளைகளோட அடிக்கடி ஆர்குமெண்ட் ஆயிட்டே இருந்துச்சு. இந்த அமைப்புலாம் கடந்த காலகட்டங்கள்ல அதிகமா இருந்திருக்கும். ஆனா இந்த காலகட்டத்துல மேஜரா இருந்த இஷ்யூலாம் டோட்டலா குறைய ஆரம்பிக்கும். பிள்ளைகளுக்கு சுப விஷயம் பண்றதுக்கு முயற்சிகள் எடுப்பீங்க. கடந்த காலகட்டங்களில் எடுத்திருக்கவே முடியாது, அப்படியே எடுத்திருந்தாலும் தடைப்பட்டு போயிருந்திருக்கும். ஆனா இந்த காலகட்டங்களில் அந்த முயற்சிகளை எடுக்கலாம். அதுல பெருசா தடுமாற்றம் இருக்காது. ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட் வேணா கொஞ்சம் தடுமாற்றம் அடைகிற மாதிரி இருக்கும். செகண்ட் அட்டம்ப்ட்ல நமக்கு ஃபேவரா முடியும். எனவே சுப மாற்றம், சுப விரய செலவு, பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கட்டாயமா உண்டு. ஆனா ஒரு மாதிரி வருத்தம், ஒரு மாதிரி குழப்பத்தோட அந்த சுப மாற்றம், சுப விரய செலவுகளை செய்ய வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ள வைக்கும். அப்படிதான் அந்த கிரக அமைப்பு இருக்கு. ஓவராலா பிள்ளைகள், பிள்ளையுடைய உடல் ஆரோக்கியம் இதுல எல்லாம் கொஞ்சம் கவனமா இருங்க. அதே மாதிரி ரொம்ப சின்ன குழந்தைகள்லாம் இருக்காங்கனாக்கா அவருடைய ஆக்டிவிட்டில எல்லாம் கொஞ்சம் கவனமா இருங்க. இதுலயே கொஞ்சம் கேர்லெஸ்ஸா இல்லாம அவங்களெல்லாம் நல்லா கவனமா பாத்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. மேஜரா எந்த பயப்படுற அளவுக்குலாம் எந்த இஷ்யூவும் இல்லை. கவனச்சிதறல் இல்லாம கொஞ்சம் கவனக்குறைவு இல்லாம செயல்பட்டாலே போதும். அது நிச்சயமா நமக்கு சாதகமான பலன்களை பெற்றுக் கொடுக்கும். நமக்கு வரக்கூடிய பாதிப்புகளை குறைக்கும். கேர்லெஸ்ஸா இல்லாம கேர்ஃபுல்லா இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. மற்றபடி பயப்படுற அளவுக்கு எந்த இஷ்யூவும் இல்லை. அடுத்து தொழில், உத்தியோகம், பொருளாதாரம் இது சம்பந்தமான விஷயங்களை பொறுத்த வரைக்கும் தொழில்ல ஒரு நிரந்தரமற்ற தன்மை அப்படிங்கிறது ஏற்படுது. ஏன்னா 10ஆம் இடத்துல கேதுவுடைய சஞ்சாரம். கடந்த காலகட்டமும் நிறைய பேருக்கு பார்த்தோம்னா தொழில் உத்தியோகத்துல ஒரு திருப்தி இல்லை, ஒரு முழுமையான ஒரு நிறைவே கிடைக்கல. ஆனா பொருளாதாரம் மட்டும் ஓரளவுக்கு கணிசமா வந்திருக்கும். ஏன்னா கேது லாபத்துல இருந்ததுனால பண தடுமாற்றங்கள் இருந்திருந்தாலும் அது நமக்கு மேஜரா எந்த ஒரு பாதிப்பையும் கொடுத்திருந்திருக்காது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் இல்லாதவங்களுக்கு தொழில் வாய்ப்பு கண்டிப்பா உண்டு. உத்தியோகம் இல்லாதவங்களுக்கு உத்தியோக வாய்ப்பு கண்டிப்பா உண்டு. வர வாய்ப்பை அப்படியே கிரிப்பா நம்ம புடிச்சுக்கணும். ஏன்னா அந்த நேரத்துல மனமானது இன்னும் கொஞ்சம் பெட்டரா, இன்னும் கொஞ்சம் பெட்டரான்னு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எதிர்பார்க்கும். ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு மனம் ஒத்துக்காது. குறிப்பா தொழில் உத்தியோகத்துல இதை விட இன்னும் கொஞ்சம் பெட்டரான தொழில் பண்ணலாம், இதை விட இன்னும் கொஞ்சம் பெட்டரான ஜாப் கிடைச்சா நமக்கு நல்லா இருக்கும், இன்னும் கொஞ்சம் சம்பள உயர்வு கிடைச்சா நல்லா இருக்கும். பொருளாதார தேவை அதிகமா இருக்கிறதுனால பணத்தின் மேல அதிகமான எண்ணங்கள் போகும். இன்னும் கொஞ்சம் இன்கிரிமெண்ட் கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஆசைகள் எல்லாம் இது ஏற்படுத்தும் இந்த கிரக அமைப்பு. எனவே இருக்கிற வாய்ப்பை நழுவ விட்டுறாதீங்க. இப்ப நீங்க ஒரு ஜாப்ல இருக்கீங்க, ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இருக்கிறத ஜஸ்ட் மூவ் ஆன் பண்ணுங்க. அதுக்கு தான் ஒரு ஃபேவரான அமைப்பு. மேலும் ஒரு சிலருக்கு பார்த்தோன்னா உத்தியோக மாற்றங்கள்லாம் உண்டு. உத்தியோக நிமித்தமா இடமாற்றங்கள்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. கேது 10க்கு வந்தாலே தொழில் உத்தியோகத்தை மாற்றம் அடைய வச்சுக்கிட்டே இருப்பாரு. சேஞ்சஸ் ரொம்ப ரொம்ப நல்லதுதான். ஆனா ஒரு விஷயம் கன்ஃபார்ம் ஆகிறதுக்கு முன்னாடியே நம்ம கையில இருக்கிற ஒரு விஷயத்தை விட்டுறாதீங்க. ஒரு விஷயத்தை 100% கன்ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஆல்ரெடி கையில இருக்கிற விஷயத்தை நீங்க சேஞ்ச் பண்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. கன்ஃபார்ம் ஆகிறதுக்கு முன்னாடி ஹை ரிஸ்க் எதுலையும் எடுக்க வேண்டாம். குறிப்பா தொழில் உத்தியோகம் சம்பந்தமான விஷயங்களை ஹை ரிஸ்க் எதுவும் எடுக்கக்கூடாது. ரொம்ப சேஃபான ரிஸ்க் எடுக்கலாம். அதுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமான அமைப்பு தான். கண்டிப்பா அந்த ரிஸ்கை எடுக்க வைக்கும், சேஃபான ரிஸ்கை எடுக்க வைக்கும். நிறைய பேருக்கு மாற்றம் அப்படிங்கிறது கட்டாயமா உண்டு. ஆனால் நம்மளுடைய ஜனனகால ஜாதகத்துல தசா புக்தி அந்தரம் சரியில்லாத பட்சத்துல நம்மள அதீதமான ஹை ரிஸ்க் எடுக்க வச்சிரும். அதனால ஜாதகம் ரொம்ப வீக்கா இருக்கிறவங்க கேர்ஃபுல்லா டிராவல் பண்றது அவசியமான ஒரு விஷயமா இருக்கும். மற்றபடி உத்தியோகம் இல்லாதவங்களுக்கு உத்தியோக வாய்ப்பு, தொழில் வாய்ப்பு இதெல்லாம் சிறப்பான முறையில ஏற்படும். ஆனா இதுலயும் ஒரு கம்ஃபர்ட் ஜோனை நீங்க எதிர்பார்க்க முடியாது. ஒரு மாதிரி கொஞ்சம் அழுத்தகரமான சூழ்நிலைகளா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். மேல அதிகாரிகளுடைய பிரஷர் அதிகமா இருக்கும். அதிகமா நம்ம ஒர்க் பண்ற மாதிரி ஃபீல் ஆகும். உடம்புலாம் அதிகமா டயர்டா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. தொழில் உத்தியோகத்துல நீங்க ஒரு கம்ஃபர்ட் ஜோனை எதிர்பார்க்க முடியாது. ஆனா தொழில் உத்தியோகத்துல நல்ல மாற்றம், சுப மாற்றம், நல்ல பண வரவு இதெல்லாம் நமக்கு சிறப்பான முறையில உண்டு. அதே மாதிரி சனி பார்வை லாபத்துல இருக்கும்போது பொருளாதாரத்தை ஏதோ ஒரு ரூபத்துல அது நமக்கு கிடைக்கிற மாதிரி பண்ணிடும். அட் சேம் டைம் பார்த்தோம்னாக்கா நம்ம எதிர்பார்ப்பு ஒன்னா இருக்கும், ஆனா நமக்கு கிடைக்கிற விஷயம் ஒன்னா இருக்கும். எனவே இந்த நேரத்துல எதிர்பார்ப்புலாம் தூக்கி தூரம் வச்சுட்டு எது கிடைக்குதோ அதுக்கு தகுந்தாற் போல உங்களுடைய ஷெட்யூல்ஸை நீங்க மாடிஃபை பண்ணிக்கிறது முயற்சி பண்ணுங்க. ஆனா அர்த்தாஷ்டம சனியில இருந்த பாதிப்புகள் இந்த காலகட்டங்கள்ல கட்டாயமா இருக்காது. அது வந்து நான் அனுஷத்துக்கு கொடுக்குற ஒரு முக்கியமான இன்டிமேஷன். அர்த்தாஷ்டம சனியில பணம் வந்தாலும் கையில இருக்கிற மாதிரியே ஃபீல் ஆயிருக்காது. ஆனா இந்த காலகட்டங்கள்ல எவ்வளவு குறைவான பணம் வந்தாலும் அதை நம்ம அழகா மேனேஜ் பண்ணி நமக்கு தேவையான விஷயங்கள்லாம் அடையிறதுக்கான ஒரு ஏதுவான சூழ்நிலையை நம்மளே கிரியேட் பண்ணிப்போம். அந்த அமைப்பு இப்போ ரொம்ப சிறப்பா anusham நட்சத்திரத்துக்கு உண்டு. பணவரவு கணிசமா இருக்கும். நம்முடைய தேவைகள்லாம் பூர்த்தி பண்ணிக்கலாம். நம்மளுடைய நீண்ட நாள் ஆசைகள், அது மட்டும் இல்லாம நீண்ட நாளா இருக்கக்கூடிய கடன் சுமை இதெல்லாம் குறைக்கிறதுக்கு ஏதுவான சூழ்நிலையை இந்த அமைப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். ஃபைனலா ரொம்ப முக்கியமான விஷயம், விருச்சிக ராசி anusham நட்சத்திரத்துக்கு நான் கொடுக்குற ஒரு முக்கியமான வார்னிங்கா கூட எடுத்துக்கோங்க. இந்த டைமிங்ல ஹெல்த் வெகுவா பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்புகள் மிக மிக அதிகம். எனவே உடல் ஆரோக்கியத்துல தனி அக்கறை கண்டிப்பா நீங்க இந்த காலகட்டங்கள்ல செலுத்தியே ஆக வேண்டும். ராகு நாள்ல இருக்கிற காலகட்டம் பிளஸ் வந்து குரு அஷ்டமத்துல போய் ஒளியற்ற நிலையில இருக்கக்கூடிய காலகட்டம். ஸோ இந்த அமைப்பை பொறுத்த வரைக்கும் ஹெல்த் மேல தனியா அக்கறை கட்டாயமா செலுத்தியே ஆக வேண்டும். அர்த்தாஷ்டம சனிலே நிறைய பேருக்கு பார்த்தோம்னா உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நிறைய தாக்கங்கள், நிறைய வருத்தங்கள், நிறைய மருத்துவ செலவு, நிறைய பிரச்சனை. இந்த காலகட்டத்திலையும் உடல் ஆரோக்கியத்துல ஒரு மாதிரியான மன வருத்தங்கள்லாம் இருக்கலாம், குழப்பங்கள்லாம் ஏற்படலாம். ஆனா அர்த்தாஷ்டம சனி அளவுக்கு இருக்காதுங்கிறது என்னுடைய கருத்து. எனவே இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியத்துல தனி அக்கறை செலுத்துங்க. நல்ல ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடுங்க. குறிப்பா இந்த கழிவு நீக்க உறுப்புகள் சம்பந்தமான விஷயம், இருதயம் சம்பந்தமான விஷயம், மார்பக பகுதிகள் சம்பந்தமான விஷயம், அதே மாதிரி இந்த முழங்கால் மூட்டு பகுதி சம்பந்தமான விஷயம், இதுல எல்லாம் ஒரு மாதிரியான குழப்பங்கள்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஸோ இதுல எல்லாம் நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதே மாதிரி வயிறு சம்பந்தமான விஷயங்களையும் கவனமா இருக்கணும். எனவே இந்த நேரத்துல நல்ல ஆரோக்கியமான உணவுகள் எடுத்துக்கோங்க. நிறைய கீரை வகைகளை எடுத்துக்கோங்க. எளிமையா செரிமானமாகக்கூடிய உணவுகளை அதிகமா சாப்பிடுங்க. முடிந்தவர்கள் சனிக்கிழமையிலையும் வியாழக்கிழமையிலையும் விரதம் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. முடிந்தவர்கள் சனிக்கிழமையிலையும் வியாழக்கிழமையிலையும் விரதம் இருக்க முயற்சி பண்ணுங்க. அட்லீஸ்ட் நான்வெஜ் ஆச்சும் நீங்க அவாய்ட் பண்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. நிறைய பழ வகைகள் எடுத்துக்கோங்க. ஜூஸ் வந்து வாரத்துல ஒரு 2 வாட்டி எடுத்துக்கோங்க. நல்லா ஹெல்த்தியான ஜூஸ் ஏதாச்சும் வாரத்துல 2 வாட்டி எடுத்துக்கோங்க. அடுத்தது சின்ன சின்ன உடற்பயிற்சி கட்டாயமா இருக்கணும். சின்ன சின்ன யோகாசனம் அடிக்கடி பண்றது முயற்சி பண்ணுங்க. தினமும் ஒரு குறிப்பிட்ட தூரமாச்சும் நடந்து போறதுக்கு முயற்சி பண்ணுங்க. வண்டி வாகனம் பிறகு இருக்கக்கூடிய காலகட்டம் நிறைய பேர் நடக்கிறதே மறந்துட்டோம். சின்ன சின்ன வாக்கிங்லாம் அடிக்கடி போயிட்டு வாங்க. அதெல்லாம் உங்களுக்கு ஒரு நல்ல புத்துணர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். மனம் அடிக்கடி சோர்வா இருக்க மாதிரியே ஃபீல் ஆகும். அதிகமா துளசி இலை எடுத்து சாப்பிடுங்க. அடிக்கடி சளி வைக்கிற மாதிரியே ஃபீல் ஆகும். இருமல், சளி தொந்தரவுலாம் அடிக்கடி இருக்கும். அதனால தினமும் ஒரு 2 இலை துளசி எடுத்து நல்லா மென்னு சாப்பிடுங்க. துளசி கண்ணே இல்லைனாக்கா கார்டன்ல எல்லாம் நிறைய விற்கும். போயிட்டு ஒரு 2 கண்ணு வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. தினமும் 2 இலை துளசி எடுத்து சாப்பிடுங்க. ஸோ இதுல எல்லாம் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கிறது நல்லது.
அடுத்தது மன ஆரோக்கியத்தை நீங்க பராமரிக்கிறதுக்கு தெய்வீக வழிபாடு ஒரு உத்தமமான ஒரு விஷயமா இருக்கு. தெய்வீக வழிபாடு அப்படிங்கிறது நம்முடைய மன ஆரோக்கியத்தை நம்ம தக்க வச்சுக்கிறதுக்கான ஒரு வழிமுறை தான். எனவே தெய்வ வழிபாட்டு மேல நம்பிக்கை உள்ளவங்க, சனியுடைய நட்சத்திரம் ஆரம்பத்துல நம்பிக்கை இல்லாம இருந்தாலும் பிற்பகுதியில நம்பிக்கை வந்துரும். எனவே உடைய இஷ்ட தெய்வ வழிபாடு பண்ணுங்க. கோவிலுக்கு போய் தான் வழிபடணும்லாம் எந்த அவசியமும் இல்லை. வீட்டுல இருந்தே நீங்க வழிபடலாம். அப்படி இல்லை உங்களுக்கு டைம் இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல உங்களுக்கு வீட்டுக்கு பக்கத்துல இருக்க கோவில் குளங்களுக்கு போயிட்டு நல்லா ரிலாக்ஸ் பண்ணிட்டு வாங்க. மைண்டை நல்லா ஃப்ரீ பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு பிடிச்ச இடங்களுக்கு போயிட்டு வாங்க. அதே சமயத்துல இந்த வண்டி வாகனங்களை டிராவல் பண்ணும்போது ரொம்ப கவனமா இருக்கணுங்க. ஏன்னா அஷ்டமத்துல குரு போன்ற சுபகிரகங்கள் அமரும் போதும் சரி, சனி போன்ற பாவகிரகங்கள் அமரும் போதும் சரி, வண்டி வாகனங்களை டிராவல் பண்ணும்போது ஒரு மாதிரி டிஸ்ட்ராக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும். இல்ல வண்டி வாகனங்களை டிராவல் பண்ணும்போது கவனமா இருங்க. சிந்தனையை ஒருமுகப்படுத்தி வண்டி ஓட்டுங்க. சிந்தனை ஒரு பக்கம் இருக்கும், நம்ம மாட்டும் வண்டியை ஒரு பக்கம் ஓட்டிட்டு போயிட்டு இருப்போம். இதுதான் இப்போ அதிகமா நடக்கும். நீங்க நல்லா ஃபீல் பண்ணி பாத்தீங்கன்னா இதுதான் அதிகமா அந்த நேரத்துல நடக்கும். அதனால வண்டி வாகனத்துல அதிகமா டிராவல் பண்றவங்க நல்லா ஹெல்மெட் போட்டுக்கோங்க, சீட் பெல்ட் எல்லாம் கரெக்டா போட்டுக்கோங்க. அதே மாதிரி சிந்தனையை ஒருமுகப்படுத்தி வண்டி வாகனங்களை இயக்குங்க. எனவே மனதை அமைதிப்படுத்துறதுக்கு கோவில், குளங்கள், தெய்வ வழிபாடோட நாட்களை ஸ்டார்ட் பண்றது நல்லது. அடுத்தது மேஜரா பார்த்தோம்னா தினமும் மெடிடேஷன் கட்டாயமா பண்ணணும். ஒரு 10 நிமிஷம் உட்கார்ந்து நல்லா மெடிடேஷன் பண்ணுங்க. ப்ராப்பரா பண்ணணும்லாம் அவசியம் இல்லை, நல்லா மூச்சை இழுத்து விட்டாலே போதும். இதுல எல்லாம் கவனம் செலுத்தினா மனமானது அமைதி அடைய ஆரம்பிக்கும். நம்முடைய உடலும் நம்முடைய உள்ளமும் தான் முதல் கோவில். நம்முடைய உடல் தான் கோவில், உள்ளம் தான் தெய்வம். உடலையும் உள்ளத்தையும் தூய்மையாகவும் சரியாகவும் பராமரிக்கிற ஒருத்தருக்கு மட்டும்தான் இங்க அனைத்தையும் அனுபவிக்கக்கூடிய வல்லமை அப்படிங்கிறது கிடைக்கும். எனவே உடலையும் உள்ளத்தையும் சரிவர பராமரிச்சு இந்த காலகட்டத்தை உங்களுக்கு சாதகமான காலகட்டங்களா மாத்திக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஓவராலா அந்த குரு பயிற்சியை பொறுத்த வரைக்கும் விருச்சிகத்துக்கு குரு கொஞ்சம் சரியில்லாத இடத்துல இருந்தாலும் பாதிப்புகளை கட்டாயமா கொடுக்க மாட்டாரு. மேஜரான எந்த இஷ்யூவும் கொடுக்காது. அர்த்தாஷ்டம சனியில நம்ம பட்ட மேஜரான பிரச்சனைகள்லாம் இப்ப குறையும். நம்ம இழந்த பெயர், புகழ், நம்முடைய பொருளாதாரம் இதெல்லாம் நமக்கு திரும்ப கிடைக்கிற ஒரு அமைப்பு இந்த காலகட்டங்கள்ல நிச்சயமா உண்டு. அதே மாதிரி இன்னொரு விஷயத்தையும் நல்லா மைண்ட்ல வச்சுக்கோங்க. நீ எந்த விஷயத்துல இறங்கினாலும் ஒரு விஷயம் கொஞ்சம் டிலேவாகி கிடைக்கிற மாதிரி தான் ஃபீல் ஆகும். ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட் நமக்கு ஃபெயில்டு ஆகலாம், ஆனா செகண்ட் தேர்ட் அட்டம்ப்ட் நமக்கு நிச்சயமா சாதகமா முடியும். எனவே ஆரம்பத்துல தடைப்படுதுன்னு நினைச்சு யாரும் வருத்தம் அடைய வேண்டாம். நமக்கு ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட் தடைப்பட்டு செகண்ட் அட்டம்ப்ட்ல நமக்கு ஃபேவரான பலன்கள் கண்டிப்பா கிடைக்கும். ஓவராலா வர வாய்ப்பை பயன்படுத்தி லைஃப்ல அடுத்த கடந்து போறதுக்கான முயற்சிகளை பண்ணுங்க. நிச்சயமா விருச்சிகத்துக்கு, அனுஷ நட்சத்திரத்துக்கு இந்த காலகட்டம் மிகவும் சாதகமான காலகட்டமாக அமையும். வாழ்த்துக்கள். இது வரைக்கும் நீங்க பார்த்த பலன்கள் ஜஸ்ட் ஒரு பொதுவான கோச்சார பலன்கள் மட்டுமே. இந்த கோச்சார பலன்கள் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல இருக்க கிரக அமைப்புகள், உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல நடந்துட்டு இருக்க தசா புக்தி அந்தரத்தின் அடிப்படையில கட்டாயமா மாறுபடும். உங்களுடைய ஜனனகால ஜாதகம், உங்களுடைய தசா புக்தி தான் 70% பலன்களை கொடுக்கும். இந்த கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது வெறும் 30% மட்டும்தான் நம்ம எடுத்துக்கணும். அந்த 30% பார்த்தோம்னா ஒரு சில ஏற்றத்தாழ்வுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். இந்த கோச்சார பலன்களை எப்படி நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்றது அப்படிங்கிறதுக்காக நான் தனியா ஒரு வீடியோவே ரிலீஸ் பண்ணியிருக்கேன். இந்த பதிவுக்கான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கறது ட்ரை பண்றேன். அப்படி இல்லைன்னா மேல ஐ பட்டன்ல உங்களுக்கு நான் பின் பண்ணி வைக்கிறேன். டைம் இருக்கிறவங்க அதை ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க, உங்களுக்கு ஒரு நல்ல புரிதல் ஏற்படும். மற்றபடி கோச்சாரம் வெறும் 30% மட்டும் தான் நீங்க எடுத்துக்கணும். உங்களுடைய தசா புக்தி அந்தரத்தின் அடிப்படையில உங்களுடைய ஆக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கும். அதை நீங்க ஒரு வாட்டி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். அதை உங்களுடைய குடும்ப ஜோதிடத்தை நீங்க போய் ஒரு வாட்டி கிளாரிஃபை பண்ணும்போது உங்களுக்கு அந்த புரிதல் அப்படிங்கிறது மிக எளிமையா ஏற்படும். அதே போல இந்த காலகட்டங்கள்ல அவயோக தசை நடக்காம இருக்கிறது நல்லது. நல்ல யோக தசையா இருக்கு, லக்னாதிபதி தசை நடக்குதுன்னா நிச்சயமா உங்களுக்கு சாதகமான அமைப்பு தான் இருக்கும். அதிகமா லக்னப்படி சுபத்தன்மையான தசை நடக்குது அப்படிங்கிற பட்சத்துல எந்த நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸும் உங்களுக்கு பெருசா பாதிக்காது. அதுவே அவயோக தசை நடக்குதுன்னா சொல்லக்கூடிய சுபத்துவமான பலன்கள் பெரிய அளவுல உங்களுக்கு எடுபடாது. அப்படியே உங்களுக்கு ஆப்போசிட்டா நடக்கும். சுபத்துவமான பலன்கள்லாம் அப்படியே நெகட்டிவா நடக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். அதுக்கு காரணம் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் நடக்கிற தசா புக்தி அந்தரம் தான். நீங்க நல்லா செக் பண்ணி பாத்தீங்கன்னா தெரியும், சுப பலன்கள் அதிகமா இருக்கு, ஆனா நடக்கிறது பூரா கொஞ்சம் நெகட்டிவா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுதுங்கிற பட்சத்துல உங்க ஜனனகால ஜாதகத்தை செக் பண்ணி பாத்தீங்கன்னா உங்களுக்கு அவயோக தசை நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கும். அதே மாதிரி நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ் நடக்கும்போது சுபத்துவமான தன்மை, சுபத்துவமான பலன்கள் அதிகமா நடக்குதுங்கிற பட்சத்துல உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை செக் பண்ணி பாத்தீங்கன்னா யோக தசை உங்களுக்கு நடந்துட்டு இருக்கும். எனவே இதை மாதிரி ஏதாச்சும் முரண்பாடுகள் ஏதாச்சும் ஏற்படுதுங்கிற பட்சத்துல உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை உங்க குடும்ப ஜோதிடத்தை கொடுத்து ஒரு வாட்டி செக் பண்ணிக்கிட்டு உங்களுடைய அடுத்த மூவ் என்ன அப்படிங்கிறத நீங்க ஒரு வாட்டி கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. மற்றபடி சொல்லக்கூடிய விஷயங்கள் ஆல்மோஸ்ட் கரெக்டா இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல கோச்சாரமே போதுமானது. ஏதாச்சும் ரொம்ப முக்கியமான மாற்றங்கள் பண்ண போறீங்கன்னா மட்டும் ஜனனகால ஜாதகத்தை செக் பண்ணிக்கோங்க. மற்றபடி இந்த கோச்சாரத்தை மட்டும் பார்த்து நம்ம அடுத்தடுத்த மூவ்ஸை நம்ம ஓரளவுக்கு ப்ரிடிக்ட் பண்ணிக்கலாம். மேலும் நம்மளுடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி சனி பெயர்ச்சி சிறப்பு பலன்கள் ரொம்ப கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்கோம். இந்த மார்ச் 29 சனி பெயர்ச்சி நிகழ இருக்கிறது. இந்த சனி பெயர்ச்சியில நமக்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத ரொம்ப கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. டைம் இருக்கும்போது அதையும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க, உங்களுக்கு ஒரு நல்ல புரிதல் அப்படிங்கிறது ஏற்படும். அதே மாதிரி நம்முடைய ராசிப்படி குரு பெயர்ச்சி பலன்கள் ரிலீஸ் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும், அப்படின்னா நம்முடைய சேனல்ல அவைலபிளா இருக்கும். ஸோ டைம் இருக்கும்போது பிளேலிஸ்ட்டை செக் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த குரு பெயர்ச்சி பலன்களை நீங்க முழுமையா பார்க்கலாம். அதே போல ராசி, நட்சத்திரம், லக்னம், பிறந்த தேதிகளுக்கான சிறப்பு பலன்கள் இப்படி ஒரு ஒரு காம்போலையும் ஜென்ரல் ப்ரிடிக்ஷன் ரொம்ப கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்கோம். அந்த பதிவுகளும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அந்த பதிவுகளை பார்க்காதவங்க ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. உங்களை பற்றிய ஒரு நல்ல புரிதல் அப்படிங்கிறது அந்த பதிவுகளை பார்க்கும்போது நிச்சயமா உங்களுக்கு ஏற்படும். And finally very limited time, so be cool, stay happy, stay healthy and